Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் ஆன்மீக தேடலுக்கான சேனல். ஒருவர் கொடுத்த காமாட்சி விளக்கினை இன்னொருவருக்கு கொடுக்கலாமா அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. நீங்கள் இன்னும் All in One Nandhini சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒருவர் உங்ககிட்ட வந்து காமாட்சி விளக்கு கொடுக்குறாங்க, பரிசாக கொடுக்கலாம் அல்லது வந்து பூர்வீகமாக இதை பயன்படுத்திட்டு வரணும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கூட வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி ஒருவர் கொடுத்த காமாட்சி விளக்கை நீங்கள் வந்து வேற ஒருத்தருக்கு கொடுக்கலாமா அப்படின்னா, நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு ஒருத்தர் பரிசாவோ இல்லை உங்களுக்கு ஒரு பாரம்பரிய வகையில் வந்ததுன்னு கொடுத்ததாகவோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்க கூடாதுங்க. ஒருவர் நமக்கு ஒரு பொருள் தராங்க அப்படின்னா ஏன்னா அதில் அவங்களோட அன்பும் ஆசையும் அவங்களோட நினைவுகளுமே அடங்கி இருக்கு அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் வேறொருவருக்கு கொடுக்கும்போது இந்த நீங்கள் வாங்கினீங்க இல்லைங்களா, பரிசு உங்ககிட்ட இருந்து வாங்கினீங்கல்ல, அவங்களுடைய ஆசீர்வாதமோ அவங்களுடைய அன்போ உங்களுக்கு முழுமையானதாக கிடைக்காது. அதே மாதிரி அவங்கள நீங்கள் உதாசீனப்படுத்தினதா வந்து அவங்க புரிஞ்சுக்கவும் செய்யலாம், அல்லது உங்கள் லைஃப்பில் அவங்களுக்கும் உங்களுக்கும் உண்டான ஒரு பந்தம், பிணைப்பு, பாசம் இதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதனால தயவு செஞ்சு நீங்கள் வந்து இந்த தவறை செய்யாதீங்க, கொடுக்காதீங்க மற்றவங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இது போன்று ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ள கமெண்ட் பண்ணுங்க.